இறை இயேசுவில் அன்பான உறவுகளே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். தொடக்க நூல் அதிகாரம் 28, இயல் 28, இறை சொற்றொடர் 16. யாக்கோபு தூக்கம் தெளிந்து, உண்மையாகவே ஆண்டவர் இவ்விடத்தில் இருக்கிறார், நானோ அறியாதிருந்தேன் என்று அச்சம் அடைந்து, இந்த இடம் எவ்வளவு அச்சத்திற்குரியது, இதுவே இறைவனின் இல்லம், விண்ணகத்தின் வாயில் என்று கூறுகிறார். புனித அகுஸ்தினார் சொல்றாரு, கடவுள் எங்க இருக்கிறாரு எங்க இருக்கிறாருன்னு நான் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா கடைசியில என்னை அறிந்தேன், என்னை அறிந்தேன், என்னுள் என் இதயத்தில் கண்டேன் அப்படிங்கிறார். சகோதரர் உயிர்ப்பின் லாரன்ஸ் அப்படிங்கிற ஒரு புக்கு படித்தேன். அதுல இந்த மட்டும் அந்த சகோதரர் சொல்றாரு, கடவுளை தேடி கோயில்ல போய் கோயில்ல கண் பார்த்தாதான் கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறது கிடையாது. கோயில்ல மட்டும்தான் கடவுளை காண முடியும் அப்படிங்கிறது இல்லை. நீங்க இருக்கக்கூடிய இடத்துலயே கடவுளை உணர முடியும், அறிய முடியும். நீங்க இருக்கக்கூடிய இடத்துலயே கடவுளுடைய பிரசன்னத்தை நீங்க உணர முடியும். உங்களுக்குள்ள இருக்கிற கடவுளோட நீங்க பேசி எவ்வளவு நேரம் வேணாலும் எப்ப வேணாலும் உரையாடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அன்பு உறவுகளே, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? முட்டை போட்டா முட்டையில இருந்து மூவர் கடவுளை உணர முடியும் இது வரைக்கும் யாராவது உணர்ந்திருக்கீங்களா? ஆம்லேட் போடுவோம்ல, ஆம்லேட், அந்த ஆம்லேட்ல மூவர் கடவுளை உணர முடியும்னு நினைச்சிருக்கீங்களா? எத்தனை 20 வருஷ காலத்துல நான் முட்டையை ஆம்லேட் போட்டா முட்டையில வந்து அந்த ஆம்லேட்ல வந்து இறைவனை உணர முடியும்னு நான் யோசிச்சது கிடையாது. மஞ்சள் கரு இருக்குல்ல, மஞ்சள் கரு, வெள்ளை கரு, அதை சுத்தி ஒரு கோல்டன் கலர்ல ஒரு பொன் முறுவல்ல இருக்கும். இந்த மூன்றுமே மூவர் கடவுள் அப்படின்னு சொல்லி அதே சகோதரர் சொல்றாரு. நம்ம சமைக்கும் போது கூட, சமைக்கிற ஒரு இடத்துல கூட கடவுளுடைய பிரசன்னத்தை உணர முடியுங்கிறத அந்த சகோதரருடைய கருத்து. ஆக நம்ம எங்க எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் அப்படின்னாலும், எந்த இடத்துல இருந்து எப்படி நம்ம கடவுளுடைய பிரசன்னத்தை நாம உணர முடியும் அப்படிங்கிறது நாம சிந்திக்கக்கூடிய ஒரு சிந்தனையான கருத்து. ஆக கடவுளை தேடி தேடி அங்கங்க அலைஞ்சு இருக்கிறத விட இருக்கக்கூடிய இடத்துல நம்முடைய சுவாசத்தோடு கலந்த அந்த இறைவனை நாம உணர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. தூக்கம் தெளிந்து, யாக்கோபு தூக்கம் தெளிந்து அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கிற மாட்டோம். அவர் இருக்கக்கூடிய இடமே பிரசன்னமா கடவுள் இருக்கிறாருன்னு அவர் உணர்ந்தது போல, நாம இருக்கக்கூடிய இடத்துல இறைவார்த்தையை சுமந்து நம்ம படிக்கும் போது இறைவார்த்தை நம்மோடு பேசுது, நாம இறைவனோடு பேசுறோம். அப்ப அந்த இறைவார்த்தையோடு நம்ம கலந்திருக்கும் போது கடவுள் நம்மளோடு பேசுறாருங்கிற அந்த பிரசன்னத்தை உணர்றதுக்கான ஒரு சிந்தனை தான் இந்த கருத்து. ஆக நாம இறைவனோடு இருக்கிறோம், கடவுள் நம்மளோடு இருக்கிறார், அந்த கடவுள் நம்மோடு இருக்கிறாரா அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஒரு நாளான இன்னைக்கு. அப்ப சிந்தனைக்குரிய இந்த இறைவார்த்தையை வச்சு சிந்திச்சு செயல்பட முற்படுவோம். நன்றி.